காலம் இல்லை ராஜா, அப்படிலாம் வீண் காலம் கழிக்காதுன்னு சொல்லி நேராக புருவமத்தி கொண்டாடுறாங்க. அறிவையெல்லாம் நீ அறியலாம் இங்கே என்று புருவமத்தி அது ஏகப்பட்ட அற்புதம் அங்கே தான் இருக்குது. பொற்சபை, சிற்சபை, ஞான சபை, லடாஸ்தானம், சுழுமனை, காசி, கயா எல்லாம் அங்கே தான். அறிவு இருந்தால் தான் ஆன்மீகத்துக்கே நம்ம பயணம் பண்ண முடியும். நம்ம ஆன்மாவை அறிவது ஆன்மீகம். சில பேர் அன்பர்கள் என்ன சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் வந்து 108 தேங்காய் சூறு தேங்காய் விட்றேன்னு பிரார்த்தனை பண்ணீங்க, எனக்கு சரியாயிடுங்கன்னு ஒருத்த உபதேசம் பண்ணுறான்னு வச்சுக்க. நம்ம அறிவு கொண்டு ஆய்வு பண்ணணும். தேங்காய் என்பது யாது? கடவுள் கொடுத்த ஒரு பொருள், அது என்ன ரோட்டில் அடிக்கிறது, அதனால் அடித்தா அது ஆகுமா என்பதை நம்ம அறிவு கொண்டு ஆய்வு பண்ணணும். அதை
சன்மார்க்க கொடி பற்றி சொல்லுங்க.
ஆமாம், சன்மார்க்க கொடி நம்ம மூலாதாரத்திலிருந்து புருவ மத்திய ஈராக ஒரு நாடி கொடி மாதிரி, கொடினா நூல் மாதிரி போகுது, ஒரு நரம்பு.
ஓ.
இந்த மூலாதாரம் எங்கே இருக்குது? இந்த குதத்துக்கு கீழே எங்கே பார்த்தீங்கன்னா அந்த அந்த மூலாதாரம் இங்கே நல்லா கையை வச்சே நம்ம பார்க்கலாம். அந்த மூலாதாரத்துலேருந்து எல்லாரும் பின்னாடி பின்னாடி கூடி இங்கே வந்து இங்கே ஒரு ரவுண்ட் அடித்து ஓம் என்ற வடிவத்தில் ரவுண்ட் அடித்து இங்கே வந்து நிற்கிது அந்த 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 நாடி கொடி.
ம். ம்.
அது முக்கால் பாகம் வெண்மை, கால் பங்கு பொன்னிறமாக இருக்குது, நமக்குள்ளே இருக்குது இந்த கொடி. அதுதான் கொடி கம்பம் ஏற்றி ஒவ்வொரு கோயில்கள்லாம் காமிக்கிறாங்க. கொடி கம்பம் எது?
ம்.
அது நம்ம நாபி முதல் புருவ மத்திய வரை இருக்கக்கூடிய அந்த அசைவு தான் அந்த கொடியாக அங்கே அசையுது. கொடி கம்பம் ஏற்றுறாங்களே எல்லா கோயில்களில், அதுதான் நம்ம பெருமானுக்கு நாம் சன்மார்க்க கொடி ஏற்றுறோம், அது சிறப்பு.
ம். சன்மார்க்க.
ஆனால் கொடி கம்பமே போட்டு ஏற்றுறாங்க பாருங்கள், இதை தான் அவங்க வலியுறுத்தாங்க. இந்த அந்த அவங்க 6 ஆதாரங்களை கடந்து சொல்ல மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரம், அநாதகம், ஆக்ஞைன்னு இப்படி போகிறாங்க அவங்க. இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் 12 மணி வருஷம் நான் உட்காந்துன்னு வேடி பார்த்துன்னு அது கூட மரணம் பெருமாய் வந்துரும்பா, அதெல்லாம் கிடையாது. வந்து மூலாதாரத்தை விட்டால் ஏக்தம் புருவ மத்தி கொண்டு போகிறார் நம்ம பெருமான்.
ம்.
இடையில அதெல்லாம் கடந்தாச்சு, அந்த அதுங்கெல்லாம் போய் மாட்டாதியான்னு சொல்ல முன்னாடி கொண்டு போகிறாங்க அன்பர்களெல்லாம், சமயவாதிகளெல்லாம். சுவாமி பின்னாடி கூடி பைபாஸில் கொண்டாடுறார், லிஃப்ட்டில் கொண்டாடுறார் நம்மளை. எவ்வளோ பெரிய சிறப்பு. லெஃப்ட் மார்க்கமாக, லெஃப்ட் மார்க்கம் தான் நம்முடைய சன்மார்க்கம். லெஃப்டில் யாருன்னா என்ன சிரமம் தெரியுமோ, ஒரு நொடியில் கொண்டு போய் அங்கே 100வது மாடியில் நிறுத்துறோம் லெஃப்ட் மார்க்கம்.
ம். ம்.
இது வந்துட்டு மூலாதாரம் சுவாதாரம், மூலாதாரத்திலே ஒரு மூன்றழும் கனலார் ஆதாரத்தாயின்னு அந்த திரு ஔவையாராக உள்ள வரும். அது ரொம்ப கஷ்டம். அதிலே நீங்கள் மனதை மூலாதாரத்தை நினச்சபடியே ஒரு 3 5 6 வருஷம் அதிலே தவத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானத்துக்கு வரணும், தொப்பலுக்கு, அதுக்கப்புறம் மார்புக்கு வந்து இப்படியே ஏறணும் கரை, இதுக்குள்ள ஒரு வழி ஆகிடுவோம் நம்ம. அதனால் பெருமான் காலம் இல்லை ராஜா, அப்படிலாம் வீண் காலம் கழிக்காதுன்னு சொல்லி நேராக புருவமத்தி கொண்டாடுறாங்க. அறிவையெல்லாம் நீ அறியலாம் இங்கே என்று புருவமத்தி அது ஏகப்பட்ட அற்புதம் அங்கே தான் இருக்குது. பொற்சபை, சிற்சபை, ஞான சபை, லடாஸ்தானம், சுழுமனை, காசி கயா எல்லாம் அங்கே தான், மொத்தமே அதுதான் என்பதை ஒவ்வொரு அன்பர்களும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க அதை. அதனால் அந்த அற்புதத்தை சுவாமி கொடியாக காட்டி நமக்கு அருளுகின்றார் பெரியவர்களே.
அதில் ஒரு சின்ன ஒரு விளக்கமே, இந்த அறிவும் ஆன்மீகமும் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அறிவு இருந்தால் தான் ஆன்மீகத்துக்கே நம்ம பயணம் பண்ண முடியும். அந்த அறிவு இல்லைன்னா ஆன்மீகத்தில் பயணம் பண்ண முடியாது. ஆன்மீகம் என்பது நம்ம ஆன்மாவை அறிவது ஆன்மீகம். நம்ம ஆன்மா என்பது யாது? ஆன்மா என்பது இருக்குதா? இப்போ அறிவில்லாத பையன் கூட கடவுள் இல்லை இல்லைன்னு ஏதோ போராடி கிடக்குறான் அவன் முட்டா பயல் மாதிரி. அது வந்துட்டு அவனுடைய சொந்த விஷயம்னு சொல்லி விட்டுட்டாங்க எல்லாரும். இப்போ அறிவு, இப்போ ஆண்டவன் இல்லாமல் ஆன்மீகம் இல்லாமல் இந்த உலகம் இயங்குதா? இப்போ சூரியன் வந்து வருகின்றான், சந்திரன் மறைகின்றான், நட்சத்திரங்கள் இருக்குது, காற்று வீசுது, கடல் கரையில்லாமல் இருக்குது, மலை வளருதுங்க, கல் வளருதுங்க. ப்ரூவ் பண்ணணும் நீங்கள். சரி, கல் ஒன்றாதான் இருந்தால் வளருதுன்னு பார்த்தா தூள் தூளாக இருக்கிற கல் கூட வளருது. அடுங்க, அது உருண்டு விட்டா எத்தனையோ கிலோமீட்டருக்கு ஓடியே போடும், ஆனால் ஓடாமல் நிற்குது ஒரு எல்லையில். இதெல்லாம் ஆன்மீகம் இல்லாத என்னது இது? இப்போ பார்த்தீங்கன்னா நாம் மனிதனே ஒரு ஆன்மீகம் தான், ஆண்டவனுடைய கூறு தான். இப்போது ஒரு 150 கிலோ ஒரு மனிதருக்குன்னா ரெண்டே குச்சியில் இப்படி நடக்கிறான் சார், ரெண்டு காலில் குச்சி தானே சார் அது.
நிச்சயம்
இப்போ 150 கிலோ இருக்கக்கூடிய வெயிட்டாக உள்ளவன் கால் என்ன 150 கிலோ காலை அது தாங்கி பிடிக்குது இல்லை. சும்மா ஒரு மெலூசு ஒரு குச்சி நட்ட மாதிரி தான் அவனோட உடம்பை பார்த்தீங்கன்னா, அவனோட வயிறும் அவனோட உடல் பாகத்தை சில பேர் பார்த்தீங்கன்னா குச்சி மாதிரி அந்த குச்சி தாங்குது. அது இது என்னது இது?
உண்மைதான். கால்
ஆன்மீகம் இல்லை என்னது இது? எவ்வளோ அற்புதம் நடக்குது. நாம் எதையோ சாப்பிட்றோம், எல்லாம் அரைச்சி கூழாகி மாவாகுதுன்னா என்னது இது? ஆண்டவனுடைய திருச்செயல் இல்லையா என்பதை அறிந்து, ஆனால் இப்போ அறிவை கொண்டு நாம் ஆய்வு செய்ய வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அதான் அதான்
இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் அன்பர்கள் என்ன சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் வந்து 108 தேங்காய் சூறு தேங்காய் விட்றேன்னு பிரார்த்தனை பண்ணிங்க எனக்கு சரியாயிடுங்கன்னு ஒருத்த உபதேசம் பண்ணுறான்னு வச்சுங்க. நம்ம அறிவு கொண்டு ஆய்வு பண்ணணும். தேங்காய் என்பது யாது? கடவுள் கொடுத்த ஒரு பொருள், அது என்ன ரோட்டில் அடிக்கிறது, அதனால் அடித்தா அது ஆகுமா என்பதை நம்ம அறிவு கொண்டு ஆய்வு பண்ணணும். அதை ஆய்வு பண்ணி நம்ம அறிவு கொண்டு ஆய்வு பண்ண வள்ளற் பெருமான் சொல்கிறார், டேய் தேங்காய் துருவிழா போட்டு அதில் சீனி கலந்து அள்ளி கொடுத்தா அருள் ஆகுண்டா, சூர் தேங்காய் உடச்சுன்னா அருள் ஆவரன்னு.
அதான் அறிவும் ஆன்மாவும்.
ஓ, மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அற்புதம் இல்லையா அது?
உண்மைதான் உண்மைதான்
இப்போ பூசணிக்காயை வந்துட்டு போட்டு அதை பொத்தல் போட்டு அதில் குங்குமத்தை கொட்டி என்னென்னோ பண்ணி அமௌண்ட் பண்ணி ரோலில் அடித்து உடச்சி திரும்பி பார்க்காத வந்து கை காலை கிளம்பிட்டு வீட்டை வந்துடுறிய, அது எத்தனை அன்பர்கள் அங்கே வழிக்கு விழலாம் தெருவில். இதனால் அருள் ஆகுமா என்பதை நம்ம ஆய்வு பண்ணணும். அறிவு கொண்டு
உண்மைதான்.
நம்ம அறிவு கொண்டு ஆய்வு பண்ணால் வள்ளற் பெருமான்கிட்ட வந்து டேய் முட்டா பையில இதை வந்துட்டு கூட்டாக இது போட்டு கடலைப்பருப்பும் பூசணிக்காய் கூட்டு பண்ணி கொடுத்தினா கையேத்து கும்பிட்டு சாப்பிட்டு தெய்வமேன்னு வணங்குவா, இதனால் அருள் ஆகுண்டான்றார். வடிக்கு வந்த அருள் ஆகுமா, கூட்டா செய்து கொடுத்த அருள் ஆகுமா என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
அக்காலத்தில் எதையுமே ஈயாத லோபிக்காக, ஏன்னா உன் வீட்டில் வளையிற அந்த பூசணிக்காயிலும் கொண்டாந்து வெளியே உடச்சினா கூட அருள் ஆக மாட்டான்னு உபதேசம் பண்ணான் அதை.
ம்.
ஏன்னா இப்படியாயில் இந்த பயல் ஏதாச்சும் ஒரு நல்லது பண்ணட்டும்னு சொல்லி, சரி ரோடில் உடச்சிட்டான்னா அக்கம் பங்கிற ஏழைங்க எடுத்துமே ஏதோ ஒரு சாம்பார் வைக்கட்டுமேனு. அப்போ அந்த காலத்தில் அப்படிலாம் இருந்தது. வறுமை சாதாரண வறுமை இல்லை ஐயா, எவ்வளோ வறுமை.
வறுமை, ஏழ்மைக்காக.
பூசணிக்காய் உடச்சிட்டு போயிட்டானா, ஓ சரி உடச்சிட்டான்னு சொல்லி இப்போ தேங்காய், நான் சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா அந்த சூர் தேங்காய் விடும்போதெல்லாம் அந்த தேங்காய் எடுக்கிறதுக்கு இப்போ பசங்க போட்டி போட்டு நிற்பாங்க. இப்போ இல்லை, உலகம் மாறி போச்சு.
ம்.
வள்ளற் பெருமானுக்கு பிறகு வறுமை நீங்கப்பட்டது, பசி நீங்கிச்சு, எல்லாம் சிறப்பாக இருக்கிறாங்க, ஓஹோன்னு இருக்கிறாங்க. ஆனால் அக்காலத்தில் அப்படிலாம் இருந்தது சுவாமி. தெரு தெருக்கு சாப்பாடு எடுத்து அழுகிற பாட்டு பாடின்னு வந்துக்கிறாங்க, சரிங்களா? ஒவ்வொரு வீதிகள்லேயும் ஒவ்வொரு வீட்டுக்கும். அதனால தான் ஊருங்களில் வீதிகளில் திண்ணை வச்சு காட்டினாங்க. திண்ணையில் தண்ணி வைப்பாங்க. தென்னை அதிதிகள் வெளியூர் அன்பர்கள் ஏழைப்பாழை வந்து அங்கே படுத்துக்கிட்டு அவங்களுக்குன்னு உரிய இடம் அந்த தென்னைன்னு பேர் அதுக்கு.
ம்.
அங்கே அப்படிலாம் இருந்தது. இப்போ காலம் மாறிக்கினே வந்துருச்சு. ஒரு கடுகளவு கூட விடாமல் இரும்பு கேட்டை பூட்டிட்டு அதில் ஒரு நாயை கட்டிட்டு உள்ளே படுத்துன்னு தூங்கிக்கிறான். நாய்கள் ஜாக்கிரதைன்னு போர்டை போட்டோம். என்னடா நாய்கள்னு போட்டுக்கிறானே, ஒன்று இரண்டுக்கு மேற்பட்ட நாய்கள் இருக்கும் போல நினச்சி பார்த்தா ஒரு நாய்க்கு ஏன்டா நாய்கள்னு ஏன்டா போட்ட, நாய் ஜாக்கிரதைன்னு போட்டால் கூட பரவாயில்ல, நாய்கள்னு ஏன் போட்ட? நாய் காயில்னு சேர்த்தா பல நாய்கள் உள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். அப்புறம் பார்த்தா அங்கே போய் நின்னாவே டேய் யாரா அவன் நிற்கிறான்றான், நாய் மாதிரியே கொலைக்கிறான் உள்ளே இருக்கிறான். ஓ, கட்டினது ஒரு நாய்னா கட்டாது பல நாய் உள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். அதனால நாய்கள்னு போட்ட பொழுது அது கரெக்டாக பண்ணி போட்டது. அப்படி உலகம் அப்படி போயினுக்குது சுவாமி.
இந்த இளைய சமுதாயத்துக்கு நம்ம சன்மார்க்கம் என்ன சொல்லுதுங்க?
சுவாமி
இளைய சமுதாயம் அவங்க தான், அவங்க கையில் தான் இப்போ இந்த நாடு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இளைய சமுதாயத்துக்கு ஆரம்பத்திலே வள்ளற் பெருமான்கிட்ட வந்து அவன் வாழ்க்கையை வழுக்குவதற்கே அவனுக்கு வாய்ப்பே இல்லை. உயர்ந்த நிலைக்கு சுவாமி பார்த்தீங்கன்னா 9 வயசுல முருகப்பெருமான கண்ணாடியில் பார்க்கிறாரு. 9 வயசுல 3 மணி நேரம் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்ற ஒரே வரிக்கு சொற்பொழிவு ஆற்றாரு. 9 வயதிலே சொற்பொழிவு ஆற்றாருன்னா இப்போ நம்ம குழந்தைகள்லாம் 10 வயசு 16 வயசு ஆனால் கூட அது அந்த பண்பே தெரியாமல் இருக்குதுன்னா என்ன காரணம்? அதனால் இந்த மாதிரி சன்மார்க்கத்தில் வந்து அருட்பா வாசித்தாக்கா வள்ளற் பெருமானை வாழ்க்கை வரலாறு வாசித்தா அந்த உந்துதல் ஏற்படும். என்னடா வள்ளற் பெருமான் எந்த பாடசாலைக்கு போகவே இவ்வளோ பெரிய அற்புதம் பண்ணிக்கிறான், நம்ம பாடசாலைக்கு போய் காப்பி அடிச்சு கூட நம்ம கடை தேரலையேன்ற ஒரு ஞானம் உருவாகும் அந்த பிள்ளைங்களுக்கு.
உண்மைதான், உண்மைதான்.
அந்த ஒழுக்கம்தான். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒரு நாளும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம், தனம் தேடி உண்ணாமல் இருக்க வேண்டாம், தர்மத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்று வேண்டாம் வேண்டாம் என்று சொல்றாரு. அந்த பாடலை சுவாமி தப்பாக சொல்ல, நிறைய பேர் அது புரிஞ்சுக்கிறது இல்லை. ஐயா அது உயர்ந்த கருத்து, நான் வரவேற்கிறேன்.
பாடல்.
ஆனால் 4 நாள் பொறுத்து சொல்ல வேண்டிய பாடலை முதல் நாள் முதல் வகுப்புலேயே சொல்கிறீங்களேன்றது தான் அவருக்கு ஆதங்கம் வழி அவர் தப்பான பாடல் நான் சொல்ல.
ஓ,
வேண்டாம் வேண்டான்னு முடியுது இல்லைங்களா? அதனால் அவர் சொன்னார். அது வந்துட்டு அது சிறப்பு தான். இதை வேண்டான்றத அது அப்புறம் வேண்டும் போது வச்சுக்கலாம். இப்போயா முதல் கிளாஸ்லேயே ஆரம்பம் ஸ்கூல் இன்னைக்கு தான் ஆரம்பம் பாடசாலை ஆரம்பத்திலே முதல் வகுப்பே வேண்டாம் வேண்டாம் அமங்கலமாக இருக்குதே மங்களமாக சொல்லலாமேன்னு சொன்னார்.
முதல்ல
வேற ஒன்றும் இல்லை.
உண்மைதான்.
அது வந்துட்டு ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டான்ற முழு வார்த்தையுமே தப்புன்னு அவர் சொல்லலை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் பெருமான் வேண்டான்ற அமங்கலம் வேண்டாம், வேண்டும்ன்ற மங்களம் இருக்கட்டுமே அப்படின்னு சொன்னார் சுவாமி. அப்படியே அப்போ வேற ஒன்றும் இல்லை, ஆரம்பம் தானே.
இந்த முதல் இது கரெக்ட்.
ஆரம்பம் போதே நம்ம உள்ளே நுழையும் போதே ஐயா எப்போ ஊருக்கு புறப்படுவீங்க நான் கேட்பேன்.
உண்மை, அருமையான
நான் வாங்க வாங்க ஐயான்னு சொல்லுவியா? வந்து நுழையும் போதே ஐயா 2 நாள்லாம் இருப்பீங்களா இல்லை இப்போ புறப்படுவீங்களா அப்படின்னா அது என்னடா அது ரொம்ப அது நல்லா வருது இந்த கதை. இப்படி இப்படி சொல்லாமோன்னு சொல்லி பெருமான் ஆதங்கம் அது மாதிரி சொன்னார்.
இந்த பிறப்பு இறப்பினுடைய தத்துவம், பிறப்பு இறப்பினுடைய தத்துவம்.
சுவாமி பிறப்பு இறப்பு வந்து நம்ம கையில் தான் சுவாமி இருக்குது.
அதில் இறப்பு வந்து சன்மார்க்கம் என்ன சொல்கிறது, புதைக்கணும் எரிக்கணுங்கிறதுல சில பாகுபாடு.
கட்டாயம் சமாதி தான் சாமி செய்யணும். வள்ளற் பெருமான் நம் சன்மார்க்க அன்பர்கள் தன்னுடைய அஜாக்கிரதையினால் தேகான் ஏற்பட்டால் கூட அவர்களை சமாதி தான் செய்ய வேண்டும், ஒழிய எரிக்கக்கூடாது. எரித்தல் ஒரு கொலையே என்றார். அதனால் தசநாதம் 10 காற்றுகள் நம்மகிட்ட இருக்குது. அந்த தனஜெயம் என்பது தான் கடைசி காற்று. தனஜெயம் என்பது வெளியேறுவதற்கு 3 நாள் ஆகும்.
கடைசி
ஒருவன் தேகான் ஏற்பட்டால் 3வது நாள் தான் அந்த தனஜெயம் என்பது வெளியேறுது. இந்த தனஜெயம் இருப்பதனால்தான் அந்த உயிர் தேகான் ஏற்படுள்ள உடல் கூட வீங்கும் பாருங்க, வீங்கும், ஜலம் அடியும், நாற்றம் வீசும், ஏதோ ஏதோ காரியங்களும் ப்ராசஸ் நடந்துக்குதுன்னு அர்த்தம். இல்லைன்னா அது வாட்டில் அப்படியே இருக்கும். இப்போ ஏதோ ஒரு வேலை நடந்துங்குது, உள்ள வீங்குது, தண்ணி வடியுது, ஏதோ பண்ணிதுன்னா ப்ராசஸ் நடந்துக்குதுன்னு அர்த்தம். அதனால் சுவாமி வந்து சமாதி தான் செய்யணும். இறந்தவரெல்லாம் எழுந்திடாங்கு சிறந்த வல்லமுறு திருவரும் மருந்தேன், செத்தவரெல்லாம் சிரித்தாங்க எழுந்திரல் அத்திரல் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி என்று வள்ளற் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் மன்றாடுகிறார், கெஞ்சி கூத்தாடுகிறார். சண்டை அப்பா கிட்ட உரிமை சண்டை போட்டுங்கிறார். செத்தவரெல்லாம் உறங்கி எழுந்தவர் போல் விழித்து எழ வேண்டும் என்று சுவாமி அங்கே சண்டை போட்டுங்கிறாரு. நீ வாழ எரிச்சி சாம்பலாய் கொனே காசி கயாவில் போய் கரைச்சிட்டு வந்துடா பாவி அப்படின்றார் சுவாமி. எவ்வளோ வருந்தம், உனக்காக அங்கே வேலை நடந்து போராடி இருக்கிறார் சுவாமி. நீங்கள் சமாதி பண்ணியிருந்தா கூட நாளைக்கு ஒரு நாளில் டக்குன்னு சுவாமி வந்து திருவருளால் உறங்கி எழுந்தவர் போல எழுப்பி என்னைக்கு அவன் படுத்தானோ அன்னைக்கு எப்படி இருந்தானோ எந்த வயதில் இருந்தானோ அந்த வயதிலே மீட்டு கொடுப்பார் சுவாமி. இது சத்தியம். இது அந்த அற்புதத்தை செய்யறதுக்குள்ள. அதனால் சன்மார்க்க அன்பர்களை மருந்தும் அந்த எரிக்கக்கூடாது, சமாதி தான் செய்ய வேண்டும் என்பதை நான் வணங்கி கேட்டுக்கிறேன் பெரியோர்களை.
இந்த சாகா கலையை பற்றி சொல்லுங்க.
சுவாமி
சாகா கலை.
சாகா கல்வி, சாகா கல்வி நாம் ஒழுக்க நிலையிலிருந்தால் சாகா கல்வியும் தரமெல்லாம் கற்பித்து ஏகா கரம்பொருள் ஈந்த சத்குருவேன்னு ஒரு பெருமான். சாகா கல்வி தரமெல்லாம் ஆண்டவன்கிட்ட இருக்குது.
நாம் முயலுவோமானால் அவனுடைய அருள், அதுக்கு தகுதி இருப்போமானால் அதனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உலகியல் கல்விலாம் சாகக்கூடிய கல்வி, சாகக்கூடிய கல்வி தோன்றி மறையக்கூடியது சாகக்கூடியன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை.
தோன்றி
தோன்றும் ஆனால் மறைய. நான் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 16 வயசில் ஹேண்ட் ரைட்டிங் எழுதுனா, என்னடா டே டைப் அடிச்சா நீ எழுதுனேடா கண்ணுன்னு எங்கள் தமிழ் ஆசிரியர் என்னை பாராட்டிக்கிறார். அப்புறம் இப்போ பார்த்தா அதில் பாதி தான் வருது. ஏன் அன்றைக்கி 16 வயசில் எழுதுன எழுத்து எங்கே போச்சு? இப்போ அன்றைக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸில் நான் 100 100 மதிப்பெண் பெறுவேன்னு வச்சுங்களேன். 90 வயசில் 8 2 என்னயான்னு கேட்டால் சொன்ன மாதிரி 8 2 தானே கேட்குறேன். அதான் ஏன் கேட்குறேன், 4 வாட்டி கண்ணு 11னா 13 கண்ணு. இப்போ சரியாக கணக்கு போடுறவன் நெஞ்சில் இது வாய்க்கு வர மாட்டேங்குது, பொய்யா போச்சா? அந்த கல்வி சாகும் கல்வின்னு அர்த்தம். நினைவிலே நின்று என்றைக்கும் மாறாத இருக்கக்கூடியது சாகா கல்வி. இப்போ தோன்றி மறையக்கூடியது. நானே கையாண்ட கணக்கு, மேக்ஸு, இங்கிலீஷு, வரலாறு, மற்ற தமிழ் எல்லாமே எனக்கு தடமாட்டமாகுது, வாய் கொளருது, சொல்ல தெரியல, நினைவாற்றல் போயிடுது. சாகும் கல்வி படித்ததுனால நினைவாற்றல் போயிடுச்சு, சொல்ல தடுமாறுது. சாகா கல்வி படித்தா என்றைக்குமே நிலைத்து நிற்பது சாகா கல்வி.
நினைத்து நிறுத்தி சாக.
அற்புதம் இல்லை இது? அது அவனுடைய அருள் தான். அவனுடைய பெருமானுடைய துணை இருந்தால் தான் எல்லாமே நமக்கு சாத்தியப்படும்.
அந்த வள்ளலார் ஐயா மருத்துவம், நீங்கள் கூட கரிசலாங்கண்ணியை பற்றி சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம தீபம் அறக்கட்டளையில் யாருக்கும் டீ தர்றதில்லை, கரிசலாங்கண்ணி கஷாயம் தான் கொடுக்குறோம். ஸோ அவருடைய மருத்துவ நூல்கள் பற்றி ஒரு விளக்கம் சொல்லுங்கள்.
மருத்துவத்தில் சுவாமி சொல்லாதே இல்லை. குறைஞ்சபட்சம் ஒரு 400 மூலிகையை அட்டவணைப்படுத்துகிறார் சுவாமி.
நான் அட்டவணை வச்சுருக்கேன். அது நம்ம
400 மூலிகையை அட்டவணைப்படுத்துகிறாரு. அதில் தலையாயுது தாயினும் சிறந்த தயவுடையாயின்னு வராது, இந்த கரிசாலைக்கு தான் பொருந்தது.
கரிசல்.
ரொம்ப உயர்ந்த ஒரு ஒப்பற்ற முதன்மை பொருந்திய ஒரு இந்த தவம் செய்து தவத்தால் கூட மற்றவருக்கு பணி செய்து குருவாக இருக்கக்கூடியவர் கூட இதை சுட்டி காட்டாமலே மறைத்தார்களாம். இந்த கரிசாலையை, கரிசாலை என்று கூடிய ஒரு ஞான மூலிகையை சொல்கிறதுக்கு அவ்வளோ காலம் அவங்க கௌபீனத்தெல்லாம் அலசி இழிச்சு போட்டு அவங்கள விட குருவாக சிசையனாக அவங்க பணி செய்து கிடப்பானான் காலடியிலே.
ம்
சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லி சொல்லாமே போயிட்டாங்களா எல்லாரும். அவ்வளோ பேர் உயர்ந்த ஒப்பற்ற சமாச்சாரம் இது.
ம்
இந்த கரிசாலை சாப்பிட்டா ஒரு 42 நாள் தொடர்ந்து சாப்பிட்டா பகலில் நட்சத்திரம் தெரியும் நம்ம சாமி சொல்கிறார் ஒரு இடத்துல.
ம்
இப்போ கரிசாலை மட்டும் சாப்பிட்டுட்டு நீ செய்ய வேண்டிய காரியம்லாம் தொடர்ந்து செய்தால் தெரியாது, அங்கே கவனிக்கணும். கரிசாலை சாப்பிட்றவன் தகுதி உடையவனா சாப்பிடணும், அங்கே கவனிங்க.
அதுக்கு அதான்.
அப்படி இந்த உயர்ந்த பண்பிலே இருக்கக்கூடிய, உயர்ந்த அன்பிலே இருக்கக்கூடிய, உயர்ந்த தயவிலே இருக்கக்கூடியவன் இந்த கரிசாலையை மருந்தாக எடுத்து அது பார்த்தீங்கன்னா ஒரு 6 காலங்களில் 6 கால பூஜைன்னு வச்சோம், 6 காலங்கள் இறைவனை நினைக்கணும்னு சொல்லி. ஆனால் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, சதா இறைவனை வழிபடுவதே நம்முடைய கடமை என்றார். அதோ எப்போ 6 காலம் என்ன யார் யார் சொல்லுது? இப்போ 6 காலத்தை வந்து மீதி காலம் நீ ஒரே அமுக்கெல்லாம் ஆட்டம் போடலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்கிறாரு.